பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, red card to red carpet அப்படின்ற அளவுக்கு சிவப்பு கம்பளம் கொடுத்து வரவேற்கப்பட்ட நம்ம பிரதீப் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் அடுத்ததாக நம்மளோட ஐஷோட இன்டர்வியூ நேற்று சேனலில் இருந்தது. பட் அதை பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இந்த பொண்ணும் இன்னும் திருந்தலப்பா அப்படின்றது அவங்களோட பேச்சிலே தெரிஞ்சது. அது என்ன அப்படின்றதையும் நம்மளோட விசித்ரா மேம், எல்லாரும் என்ன விசித்ரா மேம்னு கூப்பிடணும், I am the senior most artist, எனக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியே அவங்க மரியாதையை அவங்க கெடுத்துட்டு வராங்க. அது என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் அதான் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பிரதீப் அவர்கள் ஒரு ஸ்கூலில் சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்காரு. டெஃபினட்டாக அந்த வீடியோஸ் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்கூலோட ஆனுவல் டேக்கு அவர் போயிருந்தாரு. அண்ட் ஒரு சீஃப் கெஸ்ட் அப்படின் போது அந்த மரியாதை வேற லெவலில் இருந்தது. ஏன்னா அவருக்கு முன்னாடி ஒரு பரேட் நடக்குது, ஸ்டூடெண்ட்ஸோட பரேட் நடக்குது. அடுத்ததாக நம்மளோட பிரதீப் அவர் கூட ஒரு போலீஸும் இருக்காரு. லைக் அவரும் சீஃப் கெஸ்ட் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக போகிறதாகட்டும், அங்கே போய் அந்த ஸ்கூலில் விளக்கேற்றி வைக்கிறது, அவர் கையால் சர்டிஃபிகேட்ஸ் அந்த குழந்தைங்களுக்கு அந்த பசங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறது, டீச்சர்ஸ்க்கு அவர் கையால் சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறது. அண்ட் அதே மாதிரி அவரோட ஸ்பீச் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். பட் இன்னும் அந்த ஃபுல் ஸ்பீச் நான் இன்னும் பார்க்கல, ஒரு சில கிளிப்பிங்ஸ் பார்த்தேன். லைக் அவர் சொல்றாரு, நான் வந்துட்டு படிப்புலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன், அட் the same time கல்ச்சுரல்ஸ்லையும் நான் ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன் அப்படின்னு சொன்னார். அண்ட் அவர் வந்து எக்கனாமிக்ஸில் ஸ்கூல் டாப்பரம், ஸோ எல்லாத்துலேயுமே ஈக்குவலாக கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. ஸோ பயங்கரமான வரவேற்பு. அவர் பேசும்போது அந்த கிளாப்ஸ், பிரதீப் பிரதீப்ன்ற சவுண்ட் இதெல்லாம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்தது. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, அவர் லாஸ்ட் டே அந்த ரெட் கார்டு வாங்கிட்டு போகும்போது அந்த மனுஷன் உடஞ்சிட்டாரு. கடைசியாக அந்த நன்றின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டுட்டு போகும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பிரதீப் தப்பே பண்ணலன்னு நான் சொல்ல மாட்டேன், அவரும் சில தப்புகள் பண்ணியிருக்காரு. ஆனால் ரெட் கார்டு கொடுத்ததுக்கு அவங்க ஒரு ரீசன் சொன்னாங்க இல்லையா, நீ இருந்த அப்படின்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது அவரை இப்படிப்பட்ட ஒரு ஸ்டாம்பிங்கில் நீங்கள் அனுப்புனீங்கன்னா அவன் ஃபியூச்சர் என்ன ஆகும், அவன் கெரியர் என்ன ஆகும், அவனை நம்பி யார் இனிமேல் வருவா அப்படின்ற அளவுக்கு பயந்தும், பட் அவருக்கும் அதே ஒரு பயம் இருந்திருக்கும். ஆனால் வெளியே வந்து பார்த்ததுக்கப்புறம் அந்த மக்களோட ரெஸ்பான்ஸ் ஆகட்டும், இன்னைக்கு அவர் ஒரு இடங்களில் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறதும் ஒவ்வொருத்தரும் அவருக்கு கொடுக்குற அங்கீகாரத்தை பார்க்கும்போது கடவுள் கொடுக்கணும்னு நினைக்கிறத எந்த புள்ளிகங்காலையும் தடுக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு இருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பட் ஒரு சிலர்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்ன தப்புகள் பண்ணாலும் அவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க பேரண்ட்ஸும் இல்லை இல்லைப்பா என் பொண்ணெல்லாம் வந்து தப்பே பண்ணலை, அவள் கேம் சூப்பராக விளையாண்டா அப்படின்வாங்க. அவங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவங்களே ஆள் செட் பண்ணி வச்சு அவங்கள வரவேற்பு பயங்கரமான வார்ம் welcome கொடுக்குற மாதிரி பயங்கரமான செட்டப்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் அதெல்லாம் பணத்துக்காக வர்றது மட்டும்தான். ஆனால் உண்மையான அன்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா பிரதீப் பேசும்போது அவருக்கு வந்து கிளாப்ஸ் ஆகட்டும், அந்த சவுண்ட் ஆகட்டும், பிரதீப் பிரதீப்னு கத்துறதாகட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையான அன்பு மக்கள் கிட்ட இருந்தா வரணுமே தவிர நீங்களே ஒரு ஆளை செட் பண்ணி வச்சுட்டு குயிலாட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் பண்றதுக்கெல்லாம் மரியாதை கிடையாது. மக்கள் மனசை ஜெயிச்சார் இல்லையா? அந்த வெறும் 35 நாள்ல இவ்வளோ ஒரு வரவேற்பு, ஒரு வின்னருக்கு எவ்வளோ அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்குமோ அதை விட ஜாஸ்தியா பிரதீப்க்கு கிடைச்சிருந்தது.
ஸோ இதை பார்க்கும்போது அந்த போராளிகள் அந்த வீட்டில் கொஞ்சம் பேர் இருந்தாங்க இல்லையா, எந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசுனதாகட்டும், இல்லை சில ஆண்கள் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ண, இவங்க எல்லாருக்குமே இந்த ஸ்லிப்பர் ஷார்ட்டாக இருந்திருக்கும், செருப்படி அவங்களுக்குலாம் இருந்திருக்கும். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிற 10 பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனீங்க. இத்தனை கோடி பேர் பார்க்குற ஒரு ஷோவில் அவரை ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனீங்க. ஆனால் அவர் தான் நாளைய இளைய தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு சீஃப் கெஸ்ட்டாக நம்ம யாரை கூப்பிடுவோம்? ஓகேப்பா, லைஃப்ல இவங்க ஏதோ ஒரு விஷயம் சாதிச்சிருக்காங்க, இவங்களை பார்த்து என்னோட மாணவர்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு ஸ்கூலில் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு கைடாக இருக்கணும் அப்படின்ற இடத்துல பிரதீப்பை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ டெஃபினட்டாக பிரதீப்க்கும் இது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குமோ ஸோ அதே அளவுக்கு அவரோட பொறுப்பும் கூடி இருக்குன்றதை அவர் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பிரதீப் சைட்லையும் ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருக்குது, ரொம்ப கோவப்படுறது, கெட்ட வார்த்தைகள் பேசுறது, அதெல்லாம் அவரும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பொறுப்போட பிரதீப்பும் ட்ராவல் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலேயும் அவரோட ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் அடுத்ததான் நம்மளோட ஐஷு. ஸோ ஐஷு வெளியே வந்ததுக்கப்புறம் பேராகிராஃப் பேராகிராஃபாக அனுப்பிச்சு ஒரு லெட்டர் கொடுத்துருந்தாங்க. லைக் நான் உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன், நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு நான் விளையாடல அப்படின்ற மாதிரி என்னென்னமோ கதறினாங்க. நானும் நினச்சேன் ஓகே அந்த பொண்ணு திருந்திருச்சு அப்படின்னு. பட் இன்டர்வியூவில் பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக மாயாக்கு இன்னும் அவங்க எந்த அளவுக்கு ஜல்ரா அடிக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுது. ஏன்னா அவங்களுக்கு அந்த இன்டர்வியூ ஃபுல்லாக அவங்க நிக்சனை பற்றி ஒரு வார்த்தை, ஈவன் நிக்சன்ற பேரை கூட அவங்க எடுக்க விரும்பல. ஸோ அந்த அளவுக்கு அவன் எவ்வளவு டாக்ஸிக், அவன் எவ்வளோ பாய்சனஸ், இவங்களும் அதே தப்பு பண்ணாங்க. பட் எந்த அளவுக்கு அவனால் நம்ம பேர் கெட்டு போயிருக்கு, அவன் பேரை கூட சொல்லக்கூடாது அப்படின்றத தெரிஞ்ச ஐஷுக்கு அதுக்கு மாமா வேலை பார்த்தது மாயா தான் அப்படின்றது தெரியலையா? மாயா எத்தனை இடத்துல அவங்ககிட்ட சொல்லி கொடுத்துருப்பாங்க, இந்த கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆகும், இது வேண்டாம். ஐஷுவே ஒரு சில இடங்கள்ல எனக்கு பயமா இருக்குது, இது தப்பாக போயிருமோன்னு பயமா இருக்குன்னு போது, ஏய் இதெல்லாம் கண்டென்ட்டு, இதெல்லாம் வெளியே ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஏற்றி விட்டு மாமா வேலை பார்த்ததே மாயா. ஆனால் இன்னைக்கும் ஐஷு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் மாயா. உங்களுக்கு யார் ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் நினைக்கிறீங்க? மாயா. ஏன் மாயா சூப்பரான ஒரு என்டர்டெய்னர், பயங்கரமாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க, பயங்கரமான டேலண்டட் பர்சன். அந்த வீட்டுக்குள்ள நான் பயங்கரமாக சிரிச்சதுக்கே மாயா தான் காரணம் அப்படின்ற அளவுக்கு மாயாக்கு பயங்கரமாக ஜாலரா அடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு சில இடங்கள்ல அவங்க archanaவை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்னா, archana, விசித்ரா இவங்களுக்குலாம் வந்து ஒரு பப்ளிக் ஃபோரம்ல எப்படி இருக்கணும்னு தெரியும் அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பப்ளிக்ல ஒரு டிவி ஷோவில் நம்ம எப்படி தான் இருக்கணும், இத்தனை பேர் பார்க்கும்போது நம்மளை இப்படி தான் ப்ரெசென்ட் பண்ணிக்கணும், இப்படி தான் பேசணும்னு தெரியும் அப்படின்ற, அவள் ஆர்டிஃபிஷியலாக இருந்தா அப்படின்றதான் இன்டெரக்டாக அவங்களுக்குலாம் பப்ளிக் ஃபோரம்ல எப்படி இருக்கணும்னு தெரியும், நாங்களாம் நேச்சுரலாக இருந்தோம், அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அடுத்ததான் ஐஷு கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, யார் அந்த வீட்டில் உண்மையாக இருந்தாங்க பொய்யா இருந்தாங்க அப்படின் போது உண்மையாக எல்லாருமே தான் இருந்தோம், ஏன்னா நடிக்கலாம் முடியாது. ஸோ இவங்க பல இடங்கள்ல அது வீட்டுக்குள்ளே archanaவை சொல்லியிருக்காங்க, சின்ன விஷயத்துக்கு அழுது சீன் போட்டு ஓவராக வந்து ஹைப் பண்ணுறா அப்படின்னாங்க. அதைத்தான் இப்போவும் அவங்க இன்டெரக்டாக சொல்கிறாங்க. பல இடங்கள்ல இன்டெரக்டாக archanaவை தாக்கியும் மாயாவை தூக்கி வச்சும் பேசினாங்க. பட் ஒரு சில இடங்கள்ல archana வந்துட்டு ஓகே அவங்க வந்து வின் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும், அவங்க வந்து கேம் நல்லா பண்ணாங்க அப்படின்றதையும் பேசுகிறாங்க. ஏன்னா archanaக்கு வெளியே சப்போர்ட் இருக்குது. அட் the same time மாயா கிட்டேயும் நமக்கு ஒரு நல்ல பேர் வேணும் அப்படின்னா இன்டர்வியூவில் அவளை பற்றி பெருமையாக பேசுவோம் அப்படின்றதுக்காக பேசுகிறாங்க. ஓகே, மாயாவை பற்றி இவங்க ஏன் பாசிட்டிவாக பேசணும்? அது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதாவது வந்து நமக்கு அவங்க ஒருத்தர் சப்போர்ட் தேவை, அதனால அப்படி இருந்தாங்க. வெளியே வந்தும் ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னா, மாயா கலர் கலராக ரீல் விட்டாங்க இல்லையா, எனக்கு ஜப்பானில் ஜாக்கி சான் தெரியும், எனக்கு அமெரிக்காவில் ஜார்ஜ் புஷை தெரியும் அப்படின்ற மாதிரி, எனக்கு அந்த டேரக்டர் தெரியும், இந்த டேரக்டர் தெரியும், கையில் ஒரு 10 படங்களை வச்சுட்டு இருக்கிறேன், நான் அடுத்த படம் எடுக்க போகிறேன், நம்ம பிக் பாஸ் டீமை தான் வைக்க போகிறேன் அப்படின்னு ஒரு கலர் கலர் ரீல் விட்டாங்க இல்லையா. அந்த ரீலை நம்பி தான் அதுங்க கூட சுற்றுறது அத்தனையும் அதை நம்பி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாய்க்கெல்லாம் பொற போட்டால் கூட சுற்றும் இல்லையா, அதே மாதிரி தான் இவங்களை வந்து அவங்களுக்கு தெரியும் எப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, என்கிட்ட படம் இருக்குப்பா, எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கவங்கள அல்டிமேட் எய்ம் என்னவா இருக்கும், நம்ம ஒரு படத்தில் நடிக்கணும், ஹீரோவாக நடிக்கணும், ஹீரோயினாக நடிக்கணும், இப்போ சீரியல் நடிச்சிட்டு இருக்கவனுக்கு ஒரு படத்தில் ஒரு சைட் ரோலாக கிடைக்கணும், இப்படின்ற அளவுக்கு தான் எல்லாருமே இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் மாயா அவங்கள அழகாக யூஸ் பண்ணாங்க. ஏன் நிக்சன் எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் கடைசி வாரங்களை வரும்போது கூட நிக்சன் அண்ட் மாயாக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்திருக்கும். அப்போ நிக்சன் சொல்லுவார், அக்கா உங்கள் அக்கா சூப்பர், அதாவது மாயாவோட அக்கா வந்து ரொம்ப சூப்பரா, ஏன்டா அப்படின் போது மாயாவோட அக்கா வந்து நிக்சனுக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்களாம். அண்ட் நிக்சன் கிட்ட சொன்னாங்களாம், நீ வெளியே வந்துட்டதானே, நம்ம இனிமேல் பார்த்துக்கலாம், என் கையில் கொஞ்சம் ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்குது, உனக்கு நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ நிக்சன் அதை சொல்கிறாரு, உங்கள் அக்கா ரொம்ப ஸ்வீட்டுங்க, என்கிட்ட அவ்வளோ சூப்பராக பேசினாங்க, எனக்கான என்ன ஹெல்ப்பும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு. அண்ட் இவங்களும் சொல்லுவாங்க மாயாவும், வெளியே வா, நானும் உனக்காக நிறைய சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஸோ நிறைய பேர் மாயாவை எதிர்பார்க்கிற காரணம் என்ன அப்படின்னா, மாயா கூட இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய டேரக்டர்ஸை தெரியும், ப்ரொடியூசர்ஸ் தெரியும், அதை வச்சு நமக்கு ஒரு ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இவங்க எல்லாரும் மாயாவை சுற்றி வராங்கன்றது புரிஞ்சுது. அண்ட் அடுத்ததாக நம்மளோட ராஜமாதா. ஸோ ஒரு இன்டர்வியூ, இந்த பி டீமோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். லைக் அதில் வந்து ஹோஸ்ட் கேட்குறாரு, ஓகே என்னாச்சு அந்த அண்டா கசம் ஷோவில் வந்து என்னாச்சு அப்படின் போது அந்த ஒரு இன்சிடென்ட் எல்லாருமே நம்மளோட dinesh நரேட் பண்ணுறாரு. அவங்க டீமில் தான் அவங்க இருக்கணும்னு சொன்னாங்க, பட் அதுக்கு dinesh ஒத்துக்கல அப்படின்றதுக்காக உடனே அவங்க போய் வெளியே உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி யாரோ பெரிய ஆளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சேனல் சைடில் பேச வச்சாங்களாம், இப்படி இருந்தால் தான் நான் ஷோ பண்ணுவேன், அவங்க ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், அவங்க பேச்சை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு வந்து யாரோ பேசினாங்க அப்படின்னு. ஸோ உடனே ஹோஸ்ட் கேட்குறாரு, ஓ அவங்க ஃபோன் பண்ணி யாரோ ஒரு பெரிய ஆள் அப்படின்னா ஐயோ நம்ம மைண்ட் எங்கே அங்கே போகுது அப்படின்ற மாதிரி கலாய்ச்சாரு. அது தேவையே இல்லாத கலாய் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு நடந்த அப்யூஸை இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவங்க போல்டாக வந்து பேசுகிறாங்க. அவங்க அது கண்டென்ட்டுக்காக பண்ணாங்களோ என்ன கர்மத்துக்காக பண்ணாங்களோ, ஆனால் இன்றைக்கும் அவர் ஒரு பெரிய ஸ்டார் தான். அவரை எதிர்த்து பேசுகிற தைரியம் அவங்களுக்கு இருக்குது. அதை வச்சு கலாய்க்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் அவன்லாம் உங்களை கலாய்க்கிற அளவுக்கு நீங்கள் ஏன் மேடம் நடந்துக்கிறீங்கன்றதான் எனக்கு விச்சு மாட்ட கேட்கணும். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு மரியாதை நாங்கள் கொடுக்குறோம். ஒரு ஐட்டம் டான்சர் விசித்ராவை பார்த்த இன்னைக்கு பல பேரும் வந்துட்டு விசித்ரா மம்மின்னு உங்களை கூப்பிடுற அளவுக்கு இருக்காங்க. பட் சின்ன சின்ன விஷயத்துக்கும் நீங்கள் ஏன் போய் சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களோட ஒரு ஷோக்கு கூப்பிட்டுருக்காங்க. பிக் பாஸ் வீடாது வேற, அங்கே வந்து நிறைய வஞ்சகம் இருக்கும், சூழ்ச்சி இருக்கும், அது ஓகே. ஆனால் இது வந்து ஒரு ஃபன்னான ஷோ. இந்த ஷோவில் ஆப்போனண்ட்ல இருக்கிற dinesh உம் விஷ்ணுவும் உங்களை கலாய்ச்சாதான் என்ன, உங்களுக்கு அவங்க பிடிக்கலையா நீங்கள் அவங்கள ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஷோ பண்ணிட்டு போயிருந்துக்கலாம். அதை விட்டு எனக்கு பெரிய பெரிய ஆளுங்களை தெரியும் அப்படின்னு ஃபோன் பண்ணி பேசினது, ஷோ பண்ணாமல் போகிறது அப்படின்றதெல்லாம் உங்கள் பேரை கெடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது, சில்லியாக இருக்குது. ஓகே, உங்கள் விசித்ரா மம்மியை பேசுனதும் பலரும் பொங்கிட்டு வந்துருவீங்க, எங்கள் விசித்ரா மம்மியை புரியாத நீங்களாம் பேசாதீங்க அப்படின்னு டெஃபினட்டாக எனக்கு உங்களை பார்த்தா பாவமாக இருக்குது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே உண்மையாக இருக்க முடியாது, பாசம் காட்ட முடியாது அப்படின்றத அவங்களே ரிவ்யூ பண்ணும்போது சொல்லியிருக்காங்க. வெறும் 100 நாளில் இருந்துட்டு ஒருத்தங்கிட்ட போய் நீ என் மகன் மாதிரி, நான் உன் தாய் மாதிரி, என்கிட்ட அன்பா இரு நீ யார்கிட்ட சொன்னால் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு அவங்களே ரிவ்யூவில் சொன்னவங்களே தான் இங்கே வந்துட்டு நான் எல்லாருக்கும் தாய் மாதிரி, நீங்கள்லாம் என் பிள்ளைங்க மாதிரி பாசத்தால் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னாங்க. ஆப்வியஸாக அது ஒரு ஸ்ட்ராட்டஜின்றது எங்களுக்கெல்லாம் என்றைக்கோ புரிஞ்சிருச்சு. அதை கூட புரிஞ்சிக்க முடியாத பச்சை மண்ணுங்களா இருக்கீங்களே அப்படின்னு எனக்கு உங்களை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. ஓகே, அந்த பரிதாபங்கள்லாம் வந்து கதறுவீங்க, கதறிட்டு போங்க. அண்ட் ஃபைனலி நம்ம பிரதீப்க்கு கிடைச்ச அந்த மரியாதை அப்படின்றது வேறு லெவலில் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் அவரோட ஸ்பீச் தான் இன்னும் சரியாக வெளியே வரல. அது வந்ததுக்கப்புறம் அது என்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.